வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Praba A to Z ஜாப்ஸில் தொடர்ந்து இலவச வேலைவாய்ப்பு தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நான் பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு என்ன பார்த்தீங்கன்னா, காருடைய ஸ்பேர் பார்ட்ஸ் மேனுஃபேக்சரிங் கம்பெனி தான். இந்த நிறுவனத்தில் இன்டர்வியூ எதுவுமே கிடையாது, டேரெக்டாக நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வேலையை தேடும் உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வேலைவாய்ப்பு ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம், கிளிக் பண்ணி குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன், அதாவது என்ன படிச்சிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, 8th படித்தவங்க, 10th, 12th, ITI, diploma, BE, any degree படித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் நீங்கள் டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷராக இப்போ கரண்ட்டாக முடிச்சிருந்தாலும் சரி, இல்லை ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் வச்சிருந்தாலும் இந்த வேலைவாய்ப்பில் நீங்கள் டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஒர்க் லொக்கேஷன், இந்த நிறுவனம் சென்னையில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மஹேந்திரா சிட்டி, அதாவது நியர்பை பரனூர் டோல்கேட் பக்கத்தில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் யார் யாருன்னா கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, மேல் ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து அப் டு 35 வயசில் இருக்கிற எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். டிபார்ட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் கரண்ட்டாக என்னென்ன இதுக்குன்னா எடுத்துகிட்டு இருக்காங்க பார்த்தீங்கன்னா, quality, assembly, maintenance, press shop, robotic welder, welding operator, tooling welder, இந்த வகையான டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் கரண்ட்டாக ஓப்பனிங்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டு, 3 ஷிஃப்ட்டு ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் காமனாக ஒவ்வொரு ஷிஃப்ட்லையும் 8 ஹவர்ஸ் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான சேலரி பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன், ஃப்ரெஷர், எக்ஸ்பீரியன்ஸ், அதுக்கப்புறம் என்ன டிபார்ட்மெண்ட் செலக்ட் பண்ணுறீங்களோ அதை பேஸ் பண்ணி தான் கொடுத்துட்ருக்காங்க. வெல்டருக்கு 21,000 வரைக்கும் உங்கள் சம்பளம் கையில் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. மற்றபடி நீங்கள் அதர் டிபார்ட்மெண்ட் எடுத்திங்கன்னா 15,000 ரூபாயிலேருந்து 18,000 வரைக்கும் உங்களுடைய டேக் ஹோம் சேலரி இருக்கும். 8 ஹவர்ஸ் ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணாலே. அதற்கு மேலே நீங்கள் ஒர்க் பண்ணிங்கன்னா ஓட்டியாக அதற்கான சம்பளமும் உங்களுக்கு தனியாக கொடுத்துட்ருக்காங்க. அதர் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் என்னென்ன கொடுத்துட்ருக்காங்க பார்த்தீங்கன்னா, எந்த ஷிஃப்ட்டில் போய் ஒர்க் பண்ணுறீங்களோ ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. அக்காமடேஷன் பொறுத்த வரைக்கும் அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட் இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு ரூமும் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் எந்தெந்த ரூட்னா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தாம்பரம், கிண்டி, கூடுவாஞ்சேரி, திருக்கழுங்குன்றம், செங்கல்பட்டு, மறைமலை நகர், இந்த ஏரியாக்கெல்லாம் உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் கம்பெனிஸ்லேருந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான முழு விவரங்களை கொடுத்துருக்கோம். வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா டிஸ்பிளேல தெரிகிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ்னால் கேட்டுட்டு ஆஃபர் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ண பிறகு டேரெக்டாக கூட போய் ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு தான். 3 நம்பர் கொடுத்துருக்கோம். எந்த நம்பர் கால் பண்ணி பிக் பண்ணலையோ மற்ற நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வேலை தேடும் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க.